ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்படி கார்த்திகை தீபம் கொண்டாடினதை உங்ககிட்ட நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கமும் வந்து வெத்தலை வச்சு தான் நான் வந்து விளக்கு வச்சேன். அதாவது சொன்னாங்க வெத்தலை இல்லைன்னா வாழை இலையில விளக்கு வச்சா நல்லதுன்னு சொல்லிட்டு. சாஸ்திரம்னு பார்த்தோன்னா எவ்வளவோ சாஸ்திரம் இருக்குங்க. சரி இருந்தாலும் சரி எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்களே அவங்க பேச்சை கட்ட தட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்லிட்டு வெத்தலை வந்து இருபத்தோரு தீபம் தான் ஏற்றினேன். வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே வந்து அகல் விளக்கை வச்சு இந்த சைடு அந்த சைடு எங்கள் வாசப்படியிலலாம் ஏற்றிட்டோம். அப்புறம் வந்து குத்து விளக்கு ஜோடிச்சதுன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். குத்து விளக்கு நம்ம நாங்கள் ஜோடித்து வச்சுருந்தோம். ஊடால கதம்பம் எனக்கு கிடைக்கல. அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு அப்பக்கார பையனை விட்டு கதம்பம் வாங்கிட்டு வர சொல்லி அப்புறம் கதம்பெல்லாம் சுற்றி சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு உள்ளேருந்து அதுக்கப்புறம் பெரிய கு குத்து விளக்கை எடுத்து கொண்டு வந்து வச்சிட்டோம். எங்கள் தெருவிலேயே எங்கள் வீட்டு விளக்கு தான் பெருசாக இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. நீங்கள் தான் பெரிய விளக்கு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் நான் இந்த குத்து விளக்கில் தான் தீபம் ஏற்றுவேன். போன வருஷம் கூட நீங்கள் வீடியோ பாருங்கள், அதுலேயே வந்து இந்த குத்து விளக்கில் தான் ஏற்றிருப்பேன். போன வருஷம் என்னென்னா நான் வேலைக்கு போயிட்டு வந்து அவசர அவசரமாக ஏற்றினேன். இந்த தடவை வந்து வீட்டில் இருந்ததுனால என்னால் வந்து நல்லா விளக்கை நல்லா டெக்கரேஷன் பண்ணி ஏற்ற முடிஞ்சிச்சு. ஏன்னா பசங்க அங்கிட்டு இங்கிட்டு போகிறவங்க யாரும் தட்டி விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காண்டி விளக்கை ஏற்றிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் என் பொண்ணு ஏன்னா வாசல்லே உட்காந்துருந்தோம். ஏன்னா தட்டி விட்டாங்க அப்படின்னா பாவம் அவங்க மேலே பட்டுச்சுனாலும் வேஸ்ட்டு தான், கீழே விழுந்தாலும் வேஸ்ட்டு தான். விளக்கு கீழே விழுகக்கூடாதுங்கிற சாஸ்திரத்துக்காண்டி சொல்லலை, அந்த நெருப்பு வந்து யார் மேலே பட்டுருமே அப்படிங்கிறதுக்காண்டி தான். எனக்கு பெரும்பாலும் இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் எனக்கு வந்து அவ்வளவா விருப்பம் இல்லைங்க. ஆனால் யாராவது ஒன்று சொன்னாங்க அப்படின்னா சரி அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதே அப்படிங்கிறதுக்காண்டி சில விஷயங்கள் நான் செய்வேன். என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்றைக்கு இருந்தாலுமே நம்ம செய்கிற நல்லது கெட்டது தான் நம்மளை வந்து சேருமே தவிர விளக்கு அப்படி ஏற்றணும் இப்படி ஏற்றணும் வெத்தலை வைக்கணும் வாழலை வைக்கணும் அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. விளக்கு ஏற்றுறப்ப கூட வந்து பார்த்திங்கன்னா நான் என் பொண்ணுகிட்ட வந்து சொல்லியிருந்தேன், நீ விளக்கு ஏற்றுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவள் இல்லைம்மா நான் ஏற்றலை நீங்களே ஏற்றுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு நான் தான் விளக்கு ஏற்றினேன். விளக்கு ஏற்றுறப்ப கூட எங்கள் வீட்டுக்காரர் அது எதுன்னு அந்த குறை இந்த குறைன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தார். சரி ஓகே குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அகல் விளக்கை முதல்ல வாசலில் வச்சுட்டு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கெல்லாம் ஜோடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, திருப்பி அதையும் கொண்டு போய் நம்ம வாசலில் வச்சாச்சு. என்ன வந்து கொஞ்சம் கோலம் பெரிய கோலமாக போட்டிருக்கலாம். எனக்கு கொஞ்சம் கோலம் வந்து சின்ன கோலமாக தான் போட்டேன். இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு சைக்கிளிங் போய் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சைக்கிளிங் போயிட்டு வந்து அதில் கொஞ்சம் கால் வலிச்சிட்டே இருந்தது. அதனால் அப்படியே உட்காந்துருந்தேன். குத்து விளக்கு ஜோடிச்சதெல்லாம் என் பொண்ணு தான் சோடிச்சான். அதுக்கப்புறம் கதம்பு வாங்கிட்டு வந்து அவள் தான் சோடிச்சா. ஒரு வழியாக வந்து தீபத்தையும் குத்து விளக்கையும் ஏற்றி கொண்டு போய் வாசலில் வச்சாச்சு. இதில் பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு வேறு, அந்த பொண்ணு வேறு என் பொண்ணுக்கிட்ட வந்து மேக்கப் போட்டு விடுங்கக்கான்னு சொல்லிகிட்டு இருந்தது. அதனால சரின்னு சொல்லிட்டு சரி நீ அந்த பொண்ணை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் குத்து விளக்கை கொண்டு வந்து வாசலில் வச்சிட்டோம். இருந்தாலும் சரி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அது நம்ம பக்கத்தில் நின்று எடுத்தோன்னா அந்த தீப ஒளியில் வந்து சரியாக விழலை. அதனால சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு படியில் ஏறி மேலே வந்து கதவுக்கிட்ட போய் நின்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.